உறுதிச்சீட்டு ஒன்று அங்கீகாரம் அளித்தல், அனுமதி அளித்தல், சான்றுபடுத்தல், கொடுப்பனவு செய்தல் என்பன தொடர்பாக இருக்கிற விடயங்கள் நிதி பிரமாணத்தில் எவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்றும், உங்களுடைய வினாபத்திரத்தில் எவ்வாறான வினாக்கள், அது தொடர்பான வினாக்கள் வந்திருக்கிறது என்பது பற்றியும் தான் நாங்கள் பார்த்தோம். Right, okay. எனவே நாங்கள் நிதி பிரமாணத்தை பார்க்கிற பொழுது இந்த நிதி பிரமாணத்தில் இருக்கின்ற 135 தொடக்கம் 140 வரையான விடயங்கள் மிக முக்கியமானது. எனவே அந்த வகையில அந்த உறுதிச்சீட்டு ஒன்று எவ்வாறு பூர்த்தியானதாக இருக்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. நிதி பிரமாணத்திலே கொடுப்பனவு அதிகாரம் என்பது உறுதிச்சீட்டினை கொடுப்பனவு செய்யுமாறு அதிகாரம் அளிக்கப்பட்டவர் தான் கொடுப்பனவு செய்யும் உத்தியோகத்தர் என்ற பதன் மூலமாக அவர் விளக்கப்படுவார். எனவே கொடுப்பனவு உத்தியோகத்தர் என்பவர் உறுதிச்சீட்டினை கொடுப்பனவுகளை செய்வதற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டவர். ரைட். எனவே இவர் எவ்வாறான விடயங்கள் தொடர்பாக கணக்கீட்டு உத்தியோகத்தர்களுக்கு அவர் அடையாளப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம். அதே போல அந்த உறுதிச்சீட்டு ஒன்றுக்கு நாங்கள் அதாவது கொடுப்பனவு செய்யும் போது அவர் கீழ் வருகின்ற விடயங்களை கட்டாயமாக பார்க்க வேண்டும். அரசாங்க பணத்தை செலவிடுவதற்கு தகுந்த முறைமையும் போதிய அதிகாரமும் இருக்கிறது என்பதனை அவர் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே அவ்வாறு அதிகாரம் அளிக்கப்பட்டவருக்கு மாத்திரம்தான் அரசாங்க செலவினை அவருக்கு செலவு செய்ய முடியும். ரைட். எனவே அடுத்தது ஒவ்வொரு உறுதிச்சீட்டும் தயாரித்தவர், பரிசோதித்தவர், கொடுப்பன உத்தியோகத்தர் என்பவர் அடையாளம் காண சுருக்க கையொப்பமிடல் படல் வேண்டும். அதாவது நிதி பிரமாணம் 200 சொல்லுது, இந்த விடயங்கள் சம்பந்தமாக சொல்லுது. அதாவது G35 ஃபார்ம்ல நீங்க பார்த்தா தெரியும், அதுல ரெண்டு சிறிதாக ரெண்டு இடம் குறிப்பிடப்பட்டிருக்கும்.
அதிலே இருக்கும் தயாரித்தவர், சரிபார்த்தவர் என்பது அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கும். தயாரித்தவர், சரிபார்த்தவர். எனவே இந்த உறுதிச்சீட்டை நாங்கள் எடுத்தால் இது இருக்குது. இதுல தயாரித்தவர், ப்ரிப்பேர்ட் பை, அதனை பரிசோதித்தவர், யாரினால் பரிசோதிக்கப்பட்டது என்பது. இந்த விடயம் நாங்கள் கட்டாயமாக உறுதியாக யார் என அடையாளம் காணப்பட்டிருக்கல் வேண்டும். ரைட். எனவே மேற்குறிப்பிட்டோர் மூலம் அசட்டை காரணமாக தவறுகள் ஏற்படும் போது அரசுக்கு ஏற்படும் நட்டத்துக்கு அவர்களே அதனை பொறுப்பேற்க வேண்டும் என்பது மிக முக்கியமானது. எனவே உறுதிச்சீட்டு ஒன்று கொடுப்பனவுக்காக வருகின்ற பொழுது கீழ்வரும் விடயங்களை கட்டாயமாக நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுல முக்கியமானதுதான் கொடுப்பனவு தொடர்பான அதிகாரங்கள் 135, 136. ரைட். எனவே அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றதா என்பது சில பொழுது நாங்கள் பாடசாலையிலே ஒரு கம்ப்யூட்டர், ஒரு கணனியை நாங்கள் அலுவலகத்துக்கு வாங்குகின்ற பொழுது அல்லது விஞ்ஞான பிரிவுக்கு ஒரு பொருளை வாங்குகின்ற பொழுது அந்த பொருளை உரிய ஒரு விஞ்ஞான பிரிவுக்கு பொறுப்பான ஆசிரியர் அல்லது அபிவிருத்திக்கு பொறுப்பான பிரதி அதிபர் யாராவது ஒருவர் அந்த பொருளுடைய தேவை தொடர்பாக அங்கு கேட்டிருக்க வேண்டும். யாரோ ஒருவர் அதிபரிடம் அதனை அந்த பொருள் ஏதோ ஒரு செக்ஷனுக்கு தேவைப்பட்டிருக்கும். எனவே அது தொடர்பாக அவர் இந்த பொருளை கொள்வனவு செய்வதற்கான அதிகாரங்கள் இந்த 135, 136 படி அவர் மூலமாக வழங்கி இருக்க வேண்டும் அனுமதி. அதே போல ஒரு வவுச்சரை பொறுத்தவரையிலே அந்த வவுச்சர்ல செலவின தலைப்புகள் சரியாக பதிந்திருக்க வேண்டும். இதை நாங்கள் கேள்வியில ஒரு வவுச்சர் ஒன்று கொடுப்பனவுக்காக சமர்ப்பிக்கப்படுகின்ற பொழுது வவுச்சரிலே இடம்பெற வேண்டிய விடயங்கள் என்று கேட்கிற பொழுதுதான் இது. ரைட். எனவே செலவு விபரம் என்பது இந்த பகுதி. இதுதான் செலவு விபரம். நாங்கள் செலவு விபரம் பதிகின்ற பொழுது நாங்கள் சில பொழுது நாங்கள் அந்த செலவு REX3 என்று சொல்லி சொன்னா கட்டாயமாக REX3 என்று அந்த செலவீன தலைப்பு 3.32 ஆக இருக்கலாம் அல்லது 3.1 ஆக இருக்கலாம். இவ்வாறு நாங்கள் அந்த 3ல வருகிற அந்த செலவீன தலைப்பு இருக்க வேண்டும். எனவே செலவீன தலைப்பு என்பது உங்களுக்கு தெரியும், 26/2018 சுற்றறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கின்ற அந்த தலைப்புகள் அனைத்தும் செலவீன தலைப்புகளாக கொள்ளப்படும். எனவே அந்த செலவீன தலைப்புகளுக்கு ஏற்ற ஒரு செலவீனம்தான் செலவீனத்துக்குத்தான் கொடுப்பனவினை எங்களுக்கு வழங்க முடியும். எனவே கட்டாயமாக இந்த செலவீன தலைப்பு இடப்பட்டிருத்தல் மிக முக்கியமானது. அதே போல சேவைகள் வழங்கல் தொடர்பான விவரம், ரைட்? சேவைகள் வழங்கல் தொடர்பான விவரம் இதிலே குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும். சேவைகள், நாங்கள் என்ன சேவை என்பது, ரைட்? கணனி கொள்வனவு என்றால் இதிலே நாங்கள் கணனி கொள்வனவு என்று அந்த விவரங்கள் அனைத்தும் பூர்த்தியாக என்ன சேவைகள் வழங்கல் சம்பந்தமான முழு விவரங்களும் இங்கு சுருக்கமாக இதிலே குறிக்கப்பட்டிருக்க வேண்டும். ரைட்? தேவையான பற்றுச்சீட்டுக்கள் மற்றும் இதர இணைப்புகள் காணப்பட வேண்டும். ரைட்? எனவே பாடசாலைகளையாக இருந்தாலும் சரி, அரசு அலுவலகங்களையாக இருந்தாலும் சரி, மூன்று வகையான செலவீனங்கள் இடம்பெறும். ரைட்? எனவே அந்த மூன்று வகையாக அந்த நாங்கள் செலவீனங்களை வகைப்படுத்தி கூறுவோம். ஒன்று வழங்கல்கள் என்பது செப்பையும் என்று சொல்லி சொல்றது. உதாரணமாக நாங்கள் ஒரு பொருளை பொருளாக கொள்வனவு செய்தல் தான் வழங்கல் என்ற பதத்தினூடாக குறிப்பிடப்படுகிறது. உதாரணமாக நாங்கள் சொல்வோம், ஒரு கம்ப்யூட்டராக இருக்கலாம், ஹாஃப் ஷீட் பண்டிலாக இருக்கலாம், சோக்காக இருக்கலாம். இவைகள் அனைத்தும் வழங்கல் பகுதிக்குரியது. இரண்டாவது சேவைகள் என்கின்ற ஒரு பகுதி காணப்படும். சேவாவன், ரைட்? சேவாவன் என்று நாங்கள் சொல்றது உதாரணமாக சுத்திகரிப்பு சேவையாக இருக்கலாம், அல்லது சுத்திகரிப்பு சேவை ஒன்றுக்கு பாதுகாப்பு சேவை. இவ்வாறு நாங்கள் ஒரு சேவையினை பெற்றுக்கொள்ளுதல் என்பதாக இருக்கலாம். மூன்றாவது வகையானது நிர்மாணங்கள், அதாவது கட்டட நிர்மாணிப்பாக இருக்கலாம், சில பொழுது திருத்தங்களாக இருக்கலாம். இவ்வாறான இந்த மூன்று சந்தர்ப்பங்களையும் நாங்கள்